வணக்கம். லோ பட்ஜெட் ஸ்ரீ பாலா பாலா பஸ் பாருங்க. மாருதி வேகனார் வீடியோ பண்ணியிருந்தாங்க. இந்த வண்டி ஆக்சுவலாக தனியாக கூட வீடியோ பண்ணல, இருக்குன்னு வீடியோ போட்டிருந்தோம். சார் பார்த்தீங்கன்னா அங்கே பக்கம் சேர்க்காடு பக்கம் வந்து வந்தாரு. வந்து பார்த்து செக் பண்ணிட்டு பார்த்து நேற்று அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாரு. நீங்க வண்டி டெலிவரி எடுக்கிறாரு. அவர்கிட்ட கேட்போம் வண்டி எப்படி இருக்கு, எங்கேருந்து வராருன்ட்டு.
வண்டி நல்லா இருக்கு, எனக்கு பிடிச்சிருக்கு இந்த வண்டியை. பிடிச்சதுனால தான் நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போனேன். இன்றைக்கி வந்து செட்டில்மெண்ட் பண்ணிட்டு வண்டி டெலிவரிக்கு எடுத்துக்கிறேன். அண்ணன் பாலா கார்ஸுக்கு வாங்க, நம்பி வாங்க, வந்து கம்மி ஜாஸ்தியாக பார்த்து பண்ணிக்கலாம்.
உங்களுக்கு பிடிச்ச ரேட்டு கொடுத்துருக்குமா? நீங்கள் கேட்ட ரேட்டுக்கு?
எனக்கு பிடிச்ச ரேட்டுக்கு கிடச்சிருக்கு இந்த வண்டி.
இந்த ரேட் சொன்னதே வேறங்க. முடிஞ்ச அளவுக்கு ஒரு பெஸ்ட்டாக பண்ணி கொடுத்துருக்கோம். இதே மாதிரி பாலா கார்ஸ் நம்பி வந்தால் நல்ல தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். இந்த வண்டி ஆக்சுவலாக தனியாக வீடியோ பண்ணலங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டி அவர் எடுத்துட்டாரு. நல்லபடியாக வச்சுக்கண்ணா. இந்த வண்டி வண்டி புக்கு டெலிவரி கொடுத்துருவோம். வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு லோ பட்ஜெட்லாம் முடிச்சிருந்தோம். வண்டி பாருங்க எவ்வளோ தரமாக இருக்குது. நேற்று வந்து அட்வான்ஸ் பண்ணிட்டு போயிருந்தாரு. வண்டி பாருங்க எவ்வளோ ஒரு தரமாக இருக்குது பாருங்க. பாலா கார்ஸை நம்பி வந்தால் எப்பவும் பெஸ்ட்டாக கொடுப்போம், குவாலிட்டியாக கொடுப்போம். அந்த பாருங்க நைட்டு எட்டரை மணி டெலிவரி எடுக்கிறாரு. வண்டி எவ்வளோ ஒரு குவாலிட்டியாக இருக்குது பாருங்க. நைட்லேயும் தரமான வண்டிங்க. இந்த வண்டி நிறைய கஸ்டமர் கேட்டிருந்தீங்க, மிஸ் பண்ணிட்டீங்க. வண்டி தரமான வண்டி தான். பாலாசில் எப்போ அப்டேட் பண்ணி கொடுப்போம். ஆறு வண்டி டெலிவரி ஆயிடுச்சுங்க. இந்த வண்டி நம்ம யாரும் வந்துடாதீங்க. லோக்கல் கஸ்டமர் வண்டி எடுத்துட்டாரு. இங்கேருந்து ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் தான் வண்டி வந்து எடுத்துட்டாரு. சரி பத்திரம் பொறுமையா. ஆ அடுத்து பாருங்க நியூ அப்டேட்ல ஃபோர்டு ஃபியஸ்டா வந்துருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. ஒரு ஃபேன்சி நம்பரோட டபுள் ஒன் டபுள் ஃபைவ். வண்டி தரம் பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட் பதிமூணு ரெஜிஸ்டர், சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். ரெண்டு ஓனரோ நாலு ஓனரோ கிடையாது. நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். எக்கோமோ டயர் போட்டிருக்காங்க. வண்டி ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. ஒரு டயரே அஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா வரும். வண்டி தரமான வண்டி. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. டீசல் வண்டிங்க. ஃபோர்டு பிஎஸ்டால டீசல் வண்டி. ஒரு ஒயிட் கலர்ல ஒரு ஃபேன்சி நம்பரோட வண்டி செம்ம குவாலிட்டியா இருங்க. எந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா A C, power steering, power window சென்ட்ரலாக வந்துடும். ரெண்டு கீ இருக்கு. ஃபுல் அண்ட் ஃபுல் சர்வீஸ் தான் பண்ணியிருக்காங்க. ப்ராப்பர் சர்வீஸ் பண்ணியிருக்காங்க. கம்பெனி ஆடியோ சிஸ்டம்லாம் வந்துடும். வண்டி தரமா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஃபோர்டு ஃபியஸ்டா செடான் டைப்ல ஒரு லோ பட்ஜெட்லாம் கொடுக்க போற இந்த வண்டி. இது பிரைஸ் மட்டும் கஸ்டமர் கேட்டு சொல்லிடுங்க. இப்போதான் வண்டி அப்டேட்ல வந்திருக்கு. இன்டீரியர் எக்ஸ்டீரியர்லாம் பாருங்க. வண்டி ஒரு பிரமாதமா இருக்குங்க. பாலாகாசில் எப்போ கொடுத்தாலும் பெஸ்ட்டாக தரமாக குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் வீடியோ பண்ணுவோம். அதை பாருங்க வராங்க. வீடியோவே பண்ண போட முடியல. வண்டி எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. வண்டி வருது. ஒரு நாளைக்கு ஒரு வண்டி ரெண்டு வண்டி ஷோல்டர் டைட்டே தாங்க இருக்கு. தரமான வண்டி. T N twenty three B E double one double five classic Ford Fiesta. இந்த வண்டி மிஸ் பண்ண நாலுமே நியூ பிராண்ட் டயர். இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி லைவ்ல இருக்கு. ஒரு தரமான வண்டி. ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுல எஃப்சி லைவ்ல இருக்குங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. மட்டும் அப்டேட்ல இருக்கு. இது பிரைஸ் மட்டும் கஸ்டமர்கிட்ட பேசி சொல்லிடுறேங்க.
தரமான வண்டிங்க எடுத்துட்டு வரங்க. உடனுக்குடனே வியாபாரம் பண்றோம். எங்க இருந்தா வராங்க, வண்டி எடுக்கிறாங்க, நம்பி வராங்க, பாலா கார்ஸை நம்பி வராங்க. தரமான வண்டிங்க மட்டும் தான் எடுத்துட்டு போறாங்க. டீசல் வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனருங்க. இதுவும் ஒரே ஒரு ஓனர் தான். பியூர் ஓன் போர்டு, நாலுமே நியூ பிராண்ட் டயர் தான். ஏசி பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி லைவ்ல இருக்கு. ஒரு தரமான வண்டிங்க டாடா இண்டிகா. தாராளமாக நீங்கள் நேரில் வந்து செக் பண்ணி பாருங்க. இந்த வண்டி விட மாட்டீங்க. ஒரே எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. ரெண்டாயிரத்தி பத்து சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். நாலு ஓனர், அஞ்சு ஓனர், சரண்டர் ஓன் போர்டுலாம் கிடையாது. பியூர் ஓன் போர்டுங்க. உள்ளெல்லாம் பாருங்க, இன்டீரியர்லாம் பாருங்க, வண்டி பாருங்க. சீட் கவர்லாம் லெதர் சீட் கவர்லாம் கம்பெனியில் எப்படி வந்ததோ அதே மாதிரி காரை பர்ஃபெக்டாக மெயின்டைன் பண்ணி வச்சிருக்காரு. தாராளமாக நீங்கள் வந்து சும்மா வண்டி ஸ்டார்ட் பண்ணி பாருங்க. அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கு வண்டி. ரெஸ்டா கெஸ்டா அது மாதிரி எல்லாம் எதுவுமே கிடையாது. வண்டி தெளிவான வண்டிங்க. இந்த ஒரு லோ பட்ஜெட்டை நல்ல மைலேஜ் கொடுங்க. இருபது இருபத்தி ரெண்டு கிடைக்கும். டாடா இண்டிகா எண்பத்தஞ்சாயிரம் ரூபா கொடுத்துடலாங்க. கஸ்டமர் ஒன்று ஒன்று அஞ்சு சொன்னார் சார், அவ்வளோ போகுது, மாடல் இல்லை சார், வண்டி பாருங்க சார். வண்டி தரமா இருங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கிடைக்கும். டாடா இண்டிகா சிங்கிள் ஓனருங்க. வண்டி குவாலிட்டி பாருங்க. ஒரு ஓட்டி பழக்கத்துக்கு ஒரு சின்ன ஃபேமிலிக்கு ஒரு லோ பட்ஜெட்லங்க ஒரு டூ வீலர் விலைங்க. முப்பத்தி ஆறு முப்பத்தி ஏழு ஃபேன்சி நம்பரோட டாடா இண்டிகா ரெண்டாயிரத்தி பத்துக்கு சிங்கிள் ஓனர். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய்க்கு இந்த வண்டி கொடுத்துடலாங்க. வண்டி தரம் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக காமிக்கணும் பாருங்க. நிறைய கஸ்டமர் ஃபோட்டோ காமிக்கிறீங்க, ஃபுல்லாக பொறுமையாக காமிக்கணும் பாருங்க. வண்டி தரமான வண்டி இருந்தால் தான் பாலா கார்ஸில் வீடியோ பண்ணி கொடுப்போம். எப்பவுமே பெஸ்ட்டான வண்டிங்க தான், குவாலிட்டியான வண்டிங்க தான் கொடுத்துட்டு இருக்கோம். நம்பி வராங்க, நல்ல வண்டி எடுத்துகிட்டு போகிறாங்க. பாருங்க, அவ்வளோலாம் எவ்வளோ அருமையாக இருக்குது பாருங்க. ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபாய் எங்கே கிடைக்குது? நாலு ஓனர், எஃப்சி இல்லாத வண்டி, இன்சூரன்ஸ் இல்லாத வண்டி, டயர் இல்லாத வண்டி எல்லாம் சொல்கிறாங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் வாங்க, இன்னும் முடிஞ்ச அளவுக்கு என்ன நெகோஷியல் பண்ணி கொடுக்கலாம். அடுத்து பாருங்க, நியூ அப்டேட்ல ஹுண்டாய் ஐ டென்ங்க. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி ஒன்பது லாஸ்ட்டு, ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி முப்பது வரல எஃப்சி இருக்கு. ரெண்டு டயர் நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ரெண்டு டயர் எண்பது காசு கண்டிஷன் இருக்கு. A C, power steering, power window சென்ட்ரலாக வரும். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜினுங்க, மேக்னா டைப்பு. வண்டி குவாலிட்டி பாருங்க. டச் ஸ்கிரீன் செட்டு, ரிவர்ஸ் கேமராலாம் வந்துருங்க. லெதர் ஷீட் கவர்லாம் போட்டிருக்காங்க. இது தனியாக வீடியோ பண்ணுறோம். வண்டி இருக்குன்னு அப்டேட் பண்ணியிருக்கோம் பாருங்க. டச் ஸ்கிரீன் செட்டெல்லாம் வந்துடும், ரிவர்ஸ் கேமரா வந்துடும். ஒரு குவாலிட்டியான வண்டி. டிஎன் டுவெண்ட்டி த்ரீ ரெக்கார்டு தாங்க. லோக்கல் நம்பர் தான். வேலூர் ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி தாங்க. ரெண்டே ரெண்டு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி முப்பது இருபத்தி ஒம்பது வரலும் எஃப்சி இருக்குங்க. எஃப்சி டென்ஷனும் தேவையில்ல. எஃப்சி எடுத்துட்டு இருக்காரு கஸ்டமரு. வண்டி பாருங்க, தெளிவான வண்டிங்க. இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. ஹுண்டாய் ஐ டென்ல ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் மேக்னா தரமான வண்டிக்கு மட்டும் தாங்க எடுத்துகிட்டு வரோம். கஸ்டமர் ஒன்று எண்பத்தஞ்சு கேட்குறாரு. நேரில் வாங்க, முடிஞ்ச அளவுக்கு ஒரு சின்ன வித்தியாசத்தில் பேசி பண்ணி தரோம். குவாலிட்டியான வண்டிங்க வருது, உடனே உடனே சோல்ட் அவுட் ஆகுது. நிறைய வண்டிங்க வருதுங்க, உடனே உடனே சோல்ட் அவுட் ஆகுது. நம்பி வாங்க, பாலா கார்ஸை நம்பி வந்தீங்கன்னா எப்பவுமே தரமான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுப்போம். டிஎன் டுவெண்ட்டி த்ரீ இதுவும் வேலூர் வண்டி தான். இந்த வண்டி மிஸ் பண்ணிடாதீங்க. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் ஐ டென் ரெண்டாயிரத்தி பன்னெண்டுக்கு சிங்கிள் ஓனருங்க. மேக்னா டைப் தான். ஒன் பாயிண்ட் டூ கப்பா இன்ஜின் தாங்க. ஒரே ஒரு ஓனர் தான். நாலுமே new brand tyre. F C insurance லைவ்ல இருக்கு. ஒரு குவாலிட்டியான வண்டிங்க. இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. கஸ்டமர் ரெண்டு ஐம்பது, ரெண்டு அறுபது, ரெண்டு நாற்பதெல்லாம் சொல்லிட்டு இருக்காரு. நேரில் வாங்க, ரெண்டு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபாய் இந்த வண்டி முடிச்சு தரலாம். வண்டி பாருங்க, எவ்வளோ ஒரு குவாலிட்டியா இருக்கு பாருங்க. ஹுண்டாய் ஐ டென் ரெண்டு வண்டி இருக்குங்க நம்மகிட்ட இப்போதைக்கு. இந்த வண்டிங்களை மிஸ் பண்ணிடாதீங்க. தரமான வண்டிங்க எடுத்துட்டு வரோம். ஒரு ஓனர் ரெண்டு ஓனர் தான். அதிகமாக நாலு ஓனரோ மூணு ஓனரோ எப்பவுமே போட மாட்டோம். குவாலிட்டியான வண்டிங்க மட்டும் தான் பாலா கார்ஸில் அப்டேட் பண்ணுவோம். நேரில் வாங்க. பாலா கார்ஸ் இருக்கணும், வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. அடுத்து பாருங்க, ஹுண்டாய் ஆல்டோ கேட்டனுங்க. ஆல்டோ கேட்டன் ரெண்டாயிரத்தி பத்து லாஸ்ட் பதினொன்று register, A C power steering power window வந்துடும், சென்ட்ரல் லாக் வந்துடும். வண்டி தரம் பாருங்க. எஃப்சி அடுத்த வருஷம் லைவ்ல இருக்குங்க. வண்டி குவாலிட்டியான வண்டி. ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் கிடைக்கும். நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துவாங்க. பாலா கார்ஸில் அப்டேட்டில் இருக்குது. ஆல்டோ கேட்டன் வண்டி தரமான வண்டி பாருங்க. எவ்வளோ ஒரு சுத்தமாக இருக்கு பாருங்க. பாலா கார்ஸில் எப்பவுமே குவாலிட்டியான வண்டி மட்டும் தான் கொடுத்துருக்கோம். அடுத்து பாருங்க, இட்டியாஸ் லிவாங்க. டொயாட்டா எட்டியோஸ் லிவா ரெண்டாயிரத்தி பன்னெண்டு லாஸ்ட், ரெண்டே ரெண்டு ஓனர் தான். A C power steering power window central lock வந்துடும். நாலுமே நியூ பிராண்ட் டயர் போட்டிருக்காங்க. ஏசி ஒர்க்கிங் கூட இருக்கு. இன்சூரன்ஸ் லைவ்ல இருக்கு. எஃப்சி லைவ்ல இருக்கு. டீசலுங்க. நல்ல மைலேஜ் கிடைக்கும். இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு கிடைக்கும். நல்ல மைலேஜ் கிடைக்கும். இன்னைக்கு மார்க்கெட் பிரைஸ் பார்த்தீங்கன்னா மூணு ஐம்பது மூணு அறுபதெல்லாம் வித்துட்டு இருக்காங்க. பாலாகாசில் மூணு லட்சத்தி பத்தாயிரம் ரூபாய் இந்த வண்டி கொடுத்துடலாம். நேரில் வாங்க, ஒரு சின்ன வித்தியாசத்தோட கஸ்டமர்கிட்ட பேசி பண்ணி தரலாம். வண்டி குவாலிட்டி பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. அடுத்து பாருங்க, மாருதி ஈகோ ரெண்டாயிரத்தி பதினாலுக்கு சிங்கிள் ஓனருங்க. ஒரே ஒரு ஓனர் தான். ரெண்டாயிரத்தி பதினாலு ஃபைவ் சீட்டர் ஏசி வண்டி தான். வண்டி பாருங்க, டென்டோ கிராச்சஸ் அது மாதிரி எதுவுமே கிடையாது. சைடு புட்ரோஸ்லேருந்து கேரியர்லேருந்து எல்லாமே தெளிவான வண்டிங்க. இன்சூரன்ஸ் மட்டும் கிடையாது. வண்டி குவாலிட்டி பாருங்க. கஸ்டமர் மூணு பத்து மூணு ரூபாலாம் சொல்லிட்டு இருக்காரு. ரெண்டு லட்சத்தி எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் பிக்சர் ப்ரைஸாக தாங்க கிடைக்கும் அந்த வண்டி. மாருதி ஈகோ நேரில் வந்து செக் பண்ணி எடுத்துக்கோங்க. பாடியிலாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தெளிவாக இருக்கு பாருங்க. பாலாகாசில் எப்பவுமே தரமாக கொடுப்போங்க, குவாலிட்டியாக கொடுப்போம். வண்டி வருது உடனே உடனே சோல்ட் ஆகுதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு வண்டி ரெண்டு வண்டி வித்துதுங்க. வராங்க, எடுத்துட்டு போயிட்டே இருக்காங்க. வீடியோ போட முடியல, வராங்க, வண்டி எடுத்துட்டு போறாங்க. தரமான வண்டி மட்டும் தான் அப்டேட்ல எடுத்துட்டு வரோம். உடனுக்குடனே சோல்ட் போறோம். பாலாகாசன் நம்பி வாங்க, தரமான வண்டி மட்டும் தான் எப்பவுமே கொடுப்போம். பாலாகார்ஸ் இருப்பிடம் வேலூர் மாவட்டம் காட்பாடிங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வண்டிங்கெல்லாம் பாருங்க, எவ்வளோ ஒரு தரமா இருக்கு பாருங்க. நேரில் வந்தாலும் அது மாதிரி தாங்க இருக்கும். தரமா இருந்தால் மட்டும் தான் அப்டேட் பண்ணி கொடுப்போம். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பெல்ல கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பாருங்க. வீடியோ எல்லாருக்கும் நன்றிங்க.